ஹாய் கைஸ், இது என்னடான்னு கேட்பிய. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரீனா ஃப்ரீ ஃபயர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் அனுப்பியிருந்தாங்க, Free Fire India வரப்போகுதுன்னு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்னை பார்ட்னர்லாம் தூக்கிட்டாங்க. அப்போ நான் ஜஸ்ட் அந்த பாக்ஸை ரிவீல் பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா என்னை அவ்வளோ கேட்டாங்க, என்னென்னமோ கேட்டுட்டு உன்னை பார்ட்னர்கிட்ட ரிமூவ் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ பார்ட்னர் விட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால தான் போகிறேன் அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு. ஸோ இந்த எம்எஸ் தோனி தலை தான் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஏன்னா இவரோட தான் பார்த்தீங்கன்னா கொலாபரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அவங்களுக்கு அப்புறம் கிடைக்கல போல், அதை அப்படியே மறைச்சிட்டாங்க. இதை நீங்கள் போடக்கூடாது, போட்டால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் கைஸ், சும்மா வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லி போட்டு விட்டேன். இந்தமாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாலாம் வராதுன்னு சொல்கிறதுக்கு தான் இதை நான் போடுறேன். சரியா வரும்னு சொல்லிட்டு திடீர்னு என்னைக்காச்சும் வந்து ஏதாச்சும் ஒன்று போட்டாங்கன்னா யாரும் நம்பிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பெஸ்ட் ஆஃப் 5 மேட்ச் இருக்குது. ஸோ பயங்கரமாக நடக்க போகுது. மறக்காமல் வந்து லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நானும் ஆனாலும் ஆடுவேன், எங்கள் பிளேயர் இல்லாட்டி மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். கைஸ் டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம கோஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா லைவ் போடுறோம். ஸோ உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் காமிக்கணும்னா மறக்காமல் வந்து இந்த லிங்கை பார்த்தீங்கன்னா தொட்டு டவுன்லோட் பண்ணிட்டு என்னோட ப்ரொஃபைல் இதை நீங்கள் தொட்டிங்கன்னா என் ப்ரொஃபைல்குள்ளேயே போயிடும். அதில் ஒரு ஃபாலோ பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. எப்படி போகிறோன்னு நான் சொல்கிறேன். இந்த லிங்கை நீங்கள் தொட்டிங்கன்னா உள்ளே போகும். ஸோ உள்ளே என் ப்ரொஃபைல் காமிக்குதா, டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ கொடுத்துட்டு மேலே உள்ள லோகோ தொட்டால் என்னோட ப்ரொஃபைல்குள்ளே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே போயிடும். இதில் தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கில்லை நீங்கள் காமிக்கிறனால அங்கே வாங்க. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா கில்டு செலக்ட்ஸ்லாம் வைப்பேன். மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்லி கேம் பிளே மட்டும் தான் கைஸ், மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.